ஒரு நாயினுடைய தாகத்தை தீர்த்ததற்காக நரகம் வாஜிப் என்று எழுதப்பட்ட ஒரு பெண்ணுக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை கொடுத்தான் என்று நபிகள் நாயகம் ஹதீஸ் ஷரீஃப்ல சொல்லி காட்டினார். அப்ப நம்முடைய செயல் யாருக்கு உதவியாக இருக்கிறது, யாரை சந்தோஷப்படுத்துகிறது? இந்த உலகத்துல நாம மட்டும் வாழ முடியாதுங்க. நம்மளை சுத்தி நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. நம்ம வேலை செய்யறது யாருக்கும் உதவி செய்யத்தான். டீ மாஸ்டர் வேலை செய்யறாரு பாத்தீங்களா, அவர் டீ போட்டு கொடு, அவருக்கு என்ன ஒரு நாளைக்கு ஆயிரம் டீ போடுறேன்னு தலையில எழுதியா இருக்கு. எதுக்கு ஆயிரம் டீ போடுறாரு? ஆயிரம் பேருடைய டீயினுடைய தாகத்தை தீர்க்க வேண்டும் என்பதற்காக. லட்சக்கணக்கான புரோட்டா கடைகள் இருக்கிறது. அந்த நெருப்பிலே வேகக்கூடிய புரோட்டா மாஸ்டருடைய கதைகளை நீங்கள் படித்து பார்த்தால் தெரியும். ஐநூறுக்கும் ஆயிரத்திற்கும் அவர்கள் நெருப்பிலே வேக வேண்டும் என்ற அவசியமா? எதற்காக அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள்? யாருடைய பசியை தீர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான், அதனுடைய உழைப்பால் தீர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான். இத்தனை வெயிலிலே ஏசியிலே கூட நம்மால் இருக்க முடியவில்லை. பத்து மீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய கடைக்கு சென்று வந்து வீட்டிலே உட்கார்ந்து விட்டு நாம் பேசுகின்றோம், எப்பா என்னப்பா வெயில் என்று நாம் சொல்கின்றோமே. ஆனால் இந்த வெயிலிலே கூட ஒருவருடைய கட்டிடத்தை பூர்த்தியாக்கி கொடுக்க வேண்டும் என்று பத்தேழு கொத்தனார்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்களே, எதற்காக? அப்படி அப்போ இப்போ இப்படியெல்லாம் வேலை நடப்பது யாரோ யாருக்கோ உதவி செய்வதற்காகத்தான். அது சாதாரண வேலையோ பெரிய வேலையோ அது நமக்காக நம்ம செய்யல, சம்பளத்திற்காக செய்யவில்லை, பிறர் யாரோ வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலகத்திலே ஒவ்வொரு வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது. அது பிரைம் மினிஸ்டர் வேலையாக இருந்தாலும் சரிதான், சீஃப் மினிஸ்டர் ஆகிய ஸ்டாலினுடைய வேலையாக இருந்தாலும் சரிதான், யாருடைய வேலையாக இருந்தாலும் சரிதான், அடுத்தவர்களுக்காகத்தான் நாம் வேலை செய்கின்றோம். அது நமக்கானதாக இல்லை. அதை சரியாக செய்ய வேண்டும். பண்ணி வச்சுட்டு போவோம், அவன் எப்படியும் கஷ்டப்படட்டும் அப்படின்னு நினைச்சா என்ன அர்த்தம்? ஒரு பைக்கு மெக்கானிக் அப்படின்னு நினைச்சான்னு வைங்களேன், என்ன ஆகும்? இன்னைக்கு எப்படி ஆகும் நினைச்சு பாருங்க. அவர்கிட்ட கொண்டு போய் பஞ்சர் ஓட்ட கொடுக்குறீங்க, அல்லது ஏதோ டயரை ரிப்பேர் பண்ணதுக்காக கொடுக்குறீங்க. அவர் பட்டனையோ அல்லது நட்டையோ லூஸா போட்டு கொடுத்துட்டாரு. இங்க இருந்து அடுத்த சென்ட் எடுத்து எடுத்து வைக்கிறதுக்குள்ளே பாலத்துல இருந்து தண்ணிக்குள்ள உள்ள வேண்டியதை நம்ம போய். அப்போ ஒவ்வொரு வேலையும் பிறர் நல்லாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் செய்கின்றோம், நமக்காக செய்யவில்லை. அதில் கிடைக்கக்கூடிய சன்மானங்கள் வெகுமதி. அதனால்தான் அரபியில் அது ஹதியான்னு சொல்லுவாங்க. சம்பளத்துக்கு பேரு அரபியில சொல்லுவாங்க ஹதியா அப்படின்னா அன்பளிப்புன்னு அர்த்தம். அன்பளிப்புக்கு பேரு தான் சம்பளம்னு வைத்திருக்கிறாங்க. அது வெகுமதி, சன்மானம். அந்த காலத்துல கூட சொல்லுவாங்க சன்மானம் சொல்லுவாங்க. ஒரு பார்த்த வேலைக்கு என்னது சன்மானம். நம்ம பார்த்த வேலை எஜமானனுக்கு பிடித்து போயிடுச்சுன்னு வைங்களேன், அது ரொம்ப. இப்ப நினைச்சு பாருங்க, இப்ப நினைச்சு பாருங்க, நம்ம பார்த்த வேலை அல்லாவுக்கு பிடிக்குமா பிடிக்காதா? இப்ப முதல் கட்டத்துக்கு வருவோம். நம்ம பார்க்கிற வேலை, நம்ம செய்யற வேலை அல்லாவுக்கு பிடித்தமானதா பிடிக்காததா நினைத்து பாருங்கள். நாம் காலையிலே எழுந்ததிலே இருந்து மாலையில் தூங்குகின்ற வரை எத்தனை வேலைகளை செய்கின்றோம். எல்லா வேலையும் படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விற்கு பிடித்தமானதா பிடிக்காததா, எத்தனை மார்க் அல்லாஹ் போடுவான் நினைத்து பாருங்கள். அதெல்லாம் பார்த்துக்கலாம், இன்னைக்கு உள்ள காலகட்டத்தை முடிப்போம் நினைச்சு செய்யாதீங்க. அல்லாஹ் கேட்பார். கிளையை உடைத்ததற்கு கூட அல்லாஹ் கேட்பான்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடிய எத்தனை காரியத்திற்கு அல்லாஹ் கேள்வி கேட்பார் நினைத்து பாருங்கள். நாம் செய்யக்கூடியது யாருக்கோ ஒருவருக்கு புரோஜனமானதாக இருக்கிறோம், அடுத்தவர் பலன் அடையக்கூடியதாக இருக்க வேண்டும். யாருடைய வாழ்வையும் கெடுப்பதற்கோ அல்லது அழிப்பதற்கோ அதை இல்லாமல் ஆக்குவதற்கோ நமக்கு அனுமதி கிடையாது, உரிமை கிடையாது. ஒரு பூனையை கொலை செய்வதற்கு கூட ஒரு பெண்ணுக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. அவள் காசு கொடுத்து வாங்கிய பூனை தான், ஆனால் அதை அடைத்து சித்திரவதை செய்து அதை கொலை செய்வதற்கு ஒரு பெண்ணுக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால் சக மனிதனுடைய நலத்திலே, அவனுடைய அக்கறையிலே, அவனுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளிலே, வாழ்வாதாரத்திலே நாம் கை வைத்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்முடைய ஏட்டிலே எவ்வளவு பெரிய கைகளை வைப்பான் என்பதை நினைத்து பாருங்கள். இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை. எதனும் பெரிதாக அல்ல. நாம் செய்யக்கூடியதை சிறிதாக இருந்தாலும் அதை நல்ல விஷயமாக அடுத்தவருக்கு செய்தோம் என்று சொன்னால், ஒரு பெண்மணி சின்ன சேலையில நினைத்துத்தான் அதுக்கு அந்த நாய்க்கு தண்ணி கொடுத்தாங்க. எவ்வளவு பெரிய வாய்ப்பை சொர்க்கம் என்ற பரிசை அல்லாஹ் கொடுத்து விட்டானா இல்லையா? ஒரு நாய்க்கு தண்ணி கொடுத்ததுக்காக அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்தான்னு சொன்னா நினைத்து பாருங்கள். அதனால தான் நபிகள் நாயகர் சொன்னாங்க, சிரியுங்கள், சிரித்தால் கூட சொர்க்கம் கிடைக்கும். ஒரு சகோதரனை பார்த்து முகம் மலர்ச்சியோடு சிரிங்கள், அடுத்தவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுங்கள். குல்லு மஅரூஃபின் சதகா, இந்த உலகத்திலே நீங்கள் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களும் தர்மத்திலே கட்டுப்பட்டது என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. ஒரு சின்ன சின்ன நற்காரியங்கள், சின்ன சின்ன நல்ல விஷயங்கள், அது மரம் நடுவதாக இருந்தாலும் சரி, விதையை விதைப்பதாக இருந்தாலும் சரி, தண்ணீரை பாய்ச்சுவதாக இருந்தாலும் சரி, ஒரு பூவை பறிப்பதாக இருந்தாலும் சரி, அனைத்துமே நற்காரியங்களிலே கட்டுப்பட்டதுதான். எல்லா நற்காரியங்களையும் இழிவாக கருதார்கள் என்று கூட ஹதீஸ சொன்னாங்க. நீங்க செய்யக்கூடிய நல்ல காரியத்தை இதெல்லாம் பெருசா அப்படின்னு இழிவாக கருதாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஒரு சுபஹானல்லாஹ் சொல்வதை, ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்வதை, ஒரு ரக்காயத்து தொழுவதை இழிவாக கருதாதீர்கள். அதெல்லாம் பார்த்துக்கலாம், தொழுதவங்களுக்கெல்லாம் என்னத்தை கொடுத்துட்டா அல்லாஹ் அப்படின்னு நினைக்காதீர்கள். எந்த நற்காரியத்தையும் இழிவாக கருதாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வாழும் காலத்திலே தான் நல்ல விஷயத்தை செய்ய முடியும். வாழ்ந்து முடிஞ்சு நீங்க எவ்வளவுதான் செய்யணும்னு நினைச்சாலும் சரிதான், நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னா இந்த உடம்பு எவ்வளவு வீக் ஆயிட்டு இருக்கு சொல்லுங்க, எவ்வளவு வீக் ஆகிட்டு இருக்கு. பத்து வயசுல ஒருவர் நிமிர்ந்து குனிஞ்சு எஞ்சிக்கிற மாதிரி ருக்கு சஜிதா செய்யற மாதிரி அறுபது வயசுல செய்ய முடியுமா சொல்லுங்க? எழுபது வயசுல செய்ய முடியுமா சொல்லுங்க? பத்து வயசுல ஒருவர் ருக்கு சஜிதா செய்யக்கூடிய அதே வேகத்தினுடைய தன்மை அறுபது வயசுல இருக்குமா? இருக்காது. எல்லா நபர்களுக்கும் அதே கண்டிஷன் தான். யாரோ நம்மை கெடுக்கிறார்கள் என்பதெல்லாம் அல்ல, இந்த உடலுடைய அமைப்பை அல்லாஹு தஆலா அப்படித்தான் வைத்திருக்கிறான். எனவே ஆயுள் இருக்கக்கூடிய காலத்திலே அல்லாஹ்விற்கு நாம் சொன்ன கட்டளைகளை எத்தனை சதவீதம் நாம் சரியாக செய்திருக்கிறோம் என்பதை கவனித்து வாழ வேண்டும். அல்லாஹு தஆலா அத்தகைய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்த அருள்பாலிப்பானாக.